ட்ரைபி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
சென்னையை பற்றி இவங்க சொன்ன கதையெல்லாம் கேட்கும்போது எங்க முரண்படுறீங்க?
ஒரு லிவிங் எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். நான் ஆக்சுவலி மல்லு தான், நான் மலையாளி. எங்கள் அப்பாவும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பாக்கெட்டில் வச்சு சென்னைக்கு வந்தாங்க. ஃபஸ்ட்டு பள்ளி மிட்டாய் விற்றாங்க. அதுலேருந்து பொறுமையாக ஒரு பொட்டி கடை வச்சாங்க. அதுலேருந்து ஒரு ஸ்டோர், அதுலேருந்து இப்போன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கரெக்டாக முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. இன்னமும் எங்கள் அப்பா ஒரு ஐம்பது அறுபது கிலோ ஆவடியிலிருந்து பழத்தை தோலில் வச்சு அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் நடந்து எடுத்துகிட்டு வந்ததை இப்போ வித்துட்டு இருக்காங்க. டு பி ஃப்ராங்க், நான் ஒரு ஐடி எம்ப்ளாயி. மாதம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். அதை வச்சு என்னோட ஃபேமிலி ரன் பண்ணலாம். ஆனால் இன்னமும் எங்கள் அப்பா வந்து அந்த பழசை மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து அந்த இருபத்தஞ்சு வருஷம் முப்பத்தி அஞ்சு வருஷத்தில் இப்போ ரெண்டு வீடு வச்சுட்டு இப்போ கடையும் சொந்தமாக வச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, வந்தோரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லிட்டு சும்மா வந்துட்டு மலாக்கா பார்த்துட்டு இருந்தால் மட்டும் பத்தாது. நான் உங்களை அஃபண்டாக சொல்லலை. அந்த நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்நேரத்துக்கு ஏதாச்சும் ஒரு டேலண்ட் எடுத்துருக்கலாம். அதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்தோரை வாழ வைக்கும் சென்னைன்னு வந்தால் மட்டும் போதாது, அதுக்கு உழைக்கணும் நல்லா.
உழைப்பை பற்றி எங்களுக்கு சொல்லித்தர வேணாண்ணா அவர். நான் மதுரைண்ணா. எங்கள் அப்பா அம்மா வந்து எங்கள் ஊரில் கூலி வேலையாக பார்த்துட்டு இருந்தாங்க, விவசாய கூலி. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு கட்டம் நான் நாலாவது தான் படிச்சுட்டு இருந்தேன். சென்னைக்கு போவோம், கல் உடைக்கிற வேலைண்ணா. இந்த குன்றத்தூர் சைடில் இருக்கிற கல்குவாரிகளில் நிறைய கல் உடைக்க ஆள் தேவைப்பட்டுட்டு இருந்துச்சு. வறட்சினால கல் உடைக்கிறதுக்காக எங்கள் சென்னையில் வந்து ரோட்டில் இறங்கி நாலு பிளாஸ்டிக் குடத்தை தூக்கிக்கிட்டு ஒரு ஓட்டை குடிசையில் நூறுரூவா நான் வாடகை, மழை பெஞ்சா ஒழுகும், தார்பாயை போட்டுட்டு அங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். அம்மா அப்பா காலையில் போயிட்டு நைட்டு தானே வருவாங்க. என் சிஸ்டருக்கு வந்து நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தர கூட காசு இருக்காது. என்ன பண்ணுவேன், அந்த கல்குவாரி ஓரமாக நிறையா பாட்டில் குடிச்சு போட்டிருப்பாங்கண்ணா. அந்த பாட்டில்லாம் பெருக்கிட்டு வந்து அங்கே ஒரு இடக்கடையில் போட்டு அது அஞ்சு ரூபா ஆறு ரூபா தேருண்ணா. அந்த காசை கொண்டு போயிட்டு என் தங்கச்சிக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி வந்து கொடுத்து அதை அழுக விடாம பார்த்துக்கிட்டு வீட்டில் இருப்பேண்ணா. அப்போ நான் விளையாடலான்னு ஆசை இருக்கும், கிரிக்கெட் விளையாடலாம். அப்போ கூட அங்கே உள்ள பசங்கிட்ட போனால் என்னை விலைக்கு வச்சுருவாங்கண்ணா. பார்க்க ஒரு மாதிரியாக இருப்பேண்ணா. வில்லேஜ்லேயும் வந்திருக்கேன் நான். பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாதுண்ணா, காசு இல்லை, வறுமை. அவங்களால கல் உடைக்க முடி உடச்சிட்டு இருக்காங்க. அப்பவும் ஊதியம் பத்தலை, கண் ரன் பண்ண முடியலை. வேறு என்ன பண்ணுறது வழி தெரியாமல் திரும்பவும் சென்னை வேணாண்டு சொந்த ஊருக்கே கிளம்பி போகிறேண்ணா. இந்த முறை போயிட்டு ஒரு இருபதாயிரம் ரூபா அப்பா வந்து வட்டிக்கு வாங்கி முறுக்கு சேவு அப்பளம் மிச்சரு இந்த தொழிலை தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அது யாருமே காசு வேலைக்கு ஆள் வைக்க முடியாதுண்ணா. அப்பா அம்மா நாங்களும் ஸ்கூலுக்கு போக முடியாமல் அரையும் குறையுமா போய் போய் வீட்டுக்கு வந்த உடனே நைட்டு காலையில் ஆரம்பித்து நைட்டு பன்னெண்டு மணி ரெண்டு மணி வரைக்கும் அந்த பாக்கெட்லாம் பண்ணி அதை ரெடி பண்ணி ஒவ்வொரு கடையாக அப்பா வண்டியில் போய் போட்டுட்டு வருவார்ண்ணா. இப்படி தான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சொந்தமாக இடம் வாங்கி எங்கள் கிராமத்திலேயே சொந்தமாக வீடும் கட்டிட்டோண்ணா. என்னையே எங்கள் அப்பா வந்து எம்ஏ வரைக்கும் படிக்க வச்சுட்டாரு, என் சிஸ்டரும் படிக்க வச்சுருக்கோண்ணா. சொந்த ஊரில் வாழ முடியும்ண்ணா, உழைக்கவும் முடியும்.
ப்ரோ, நீங்கள் உழைக்கலைன்னு நான் சொல்ல உழைக்கலைன்னு சொல்லலை.
நாங்கனால உழைப்புக்கு எங்ககிட்ட பஞ்சம் கிடையாதுண்ணே. உழைக்கிறேன், மல்லாக்கா படுக்காதீங்கன்னு சொல்லாதீங்கண்ணே, மல்லாக்கா படுக்கிறோன்னு சொல்லாதீங்கண்ணே.
சென்னையில் வந்து நான் இன்னொன்று சொன்னேன், முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன். நான் வந்து எங்கள் அப்பா வந்து முப்பத்தி அஞ்சு வருஷம் இருங்க,
அது வலினே, வலி வலினே வலி. கல்லு உடைக்கிறதுனா தெரியுமா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா? மல்லாக்கா படுத்து உறங்கல எங்க அப்பா அம்மா.
அப்புறம் ஏன் நீங்கள் விட்டுட்டு போனீங்க?
நீங்க ஏன் சொல்றீங்க மல்லாக்கா படுத்தாங்கன்னு?
சென்னையிலே இருந்து நீங்கள் வாழ்ந்து காட்டியிருக்க வேண்டியதானே?
மல்லாக்கா படுத்தாங்க ஏன் சொல்றீங்க? மல்லாக்கா படுக்க நாங்க சென்னை வரல, உழைக்கதான் சென்னை வந்தோம்.
சென்னையில இருந்து வாழ்ந்து காட்டியிருக்க வேண்டியதானே?
வந்தீங்களே, ஒரு தோல்வியை பார்த்தோன்னா ஓடி போனீங்களே ஊருக்கு.
உழைச்சாலே எங்களுக்கு பத்தல உழைப்பு. தோல்வியே பார்க்கல, தோல்வியை பார்த்து ஓடல எங்க அப்பா அம்மா.
ஏன்?
எங்க வாழ்க்கைக்காக ஓடு, நாங்க வீட்டுக்கு திரும்ப ஓடல, திரும்ப உழைக்கதான் ஓடணும். மடுக்கால மல்லாக்கா படுத்தன்னு சொல்லாதீங்க, மல்லாக்கா படுத்தன்னு மட்டும் சொல்லாதீங்க, வாபஸ் வாங்க அதை முதல்ல.
சக்சஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது, டைம் இருக்கும், எஃபர்ட்ஸ்க்கு வந்து டைம் ஆகும். நான்லாம் வாபஸே வாங்க முடியாது, நான் ஏன் வாங்கணும்?
உங்கள் அப்பாவோடது ஒரு ஒரு உழைப்பிலான வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி. நீங்கள் உழைச்சி முன்னுக்கு வந்ததுக்காக மற்றவங்க உழைக்கவே இல்லைன்னு ஒரு இடத்துல குற்றச்சாட்டு சொல்கிறது இருக்குல்ல, அதுதான்ப்பா.
ஏன்னா அந்த அக்கா அதுதான் சொன்னாங்க, டுவெல் இயர்ஸாக நான் பார்த்தேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு தான் சொன்னாங்க.
இங்கே பாரு, சரியான உழைப்பை அவங்க போட தெரியாமல் இருக்கலாம், உனக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், அதுக்காக அவங்க முட்டாள் கிடையாது. முதல்ல வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு போகும்போது நம்ம சொல்லுல எது சரியில்லையோ அதை வாங்கிக்கிற பக்குவம் இருக்குல்ல, அதுதான் ஒன்றா அடுத்தது இன்னும் மேலே உயர்த்தும்.
சரிங்க.